Hi friends, welcome to the Invest I Q Hub. Friends, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கான சாரி நாளைக்கான மூவ்மெண்ட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty six thousand one eighty nine, high பார்த்தீங்கன்னா twenty six thousand two seventy three, low பார்த்தீங்கன்னா twenty six thousand one twenty four. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா twenty six thousand one seventy எயிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தோரு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏழிய வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நேற்று கொடுத்திருந்த ரெசிஸ்டன்ட் என்ன, சப்போர்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலாக நம்ம கொடுத்திருந்த ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty six thousand three hundred அந்த லெவல் கொடுத்துருந்தோம். சப்போர்ட்டுன்னு நம்ம கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா twenty six thousand two hundred. இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு சப்போர்ட் டூ வந்து twenty six thousand one ten அந்த லெவல் வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட் என்ன ஆச்சுன்னா மார்னிங் அப் அண்ட் டவுன் ஏறி ஏறி இறங்கி எக்ஸாக்டாக அந்த டைம் ஹை வந்து twenty six thousand two seventy three வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து இறங்குனதான். ஸோ அது மாதிரி சுச்சுவேஷனில் ஒன்று ரெசிஸ்டண்டான twenty six thousand three hundred வச்சுருக்கணும், இல்லை சப்போர்ட்டான twenty six thousand two ஹண்ட்ரடை break ஆகும்போது ஒரு செல்லோ புட்டோ எடுத்திருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருந்த ரெண்டாவது சப்போர்ட் என்னென்னு கொடுத்துருந்தோம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் டென்னு கொடுத்துருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் மார்க்கெட் கீழே இறங்குச்சு. ஸோ இன்கேஸ் நான் சொல்கிறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நேற்று நான் போட்டிருந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். ஸோ எக்ஸ் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி கிடைச்சிது. பட் என்னென்னா ஒரே ஒரு இது, மார்க்கெட் கொஞ்சம் மார்னிங் டைமில் ஒரு ஏற்றம், அதாவது இறங்குன மாதிரி இறங்கி திருப்பி ரிவர்ஸ் எடுத்தது. அந்த டூ ஹண்ட்ரட் வந்து லைட்டாக பிரேக் ஆகி திருப்பி மேலே ஏறிச்சு. திருப்பி மேலே ஏறிட்டு அங்கேருந்து திருப்பி இறங்க ஆரம்பிச்சது தான் சடசடன்னு இறங்கி கிட்டத்தட்ட twenty six thousand one twenty ஃபோர்ன்ற level வரைக்கும் இறங்குச்சு. ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக இந்த லெவல் பிரேக் ஆகும்போது ஒர்க் அவுட் கொடுக்கும்போது எடுத்திருந்தாலும் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சது, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்டில் தான் அட் ப்ரெசன்ட் இருக்குது. ஒன்ஸ் நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற லெவலை பிரேக் ஆகாத வரைக்கும் மார்க்கெட் இப்போதைக்கு வந்து கீழ் நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா nifty க்கான ரெசிஸ்டன்ட் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா twenty six thousand two hundred நம்மளுக்கு எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா.
ஓகேங்களா? இந்த ஏரியா நம்மளுக்கு எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஹையே பார்த்தீங்கன்னா twenty six thousand two seventy three. So நம்ம டூ எயிட்டி அந்த லெவல் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒன்று இந்த லெவலில் பிரேக் ஆகணும். டூ ஹண்ட்ரட் பிரேக் ஆகி நம்மளுக்கு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம twenty six thousand two eighty maximum three hundred level வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரி நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty six thousand two hundred act ஆகும். இன்கேஸ் இது பிரேக் ஆச்சுன்னா twenty six thousand two eighty plus, அதாவது டூ எயிட்டினா ப்ளஸ்ன்றது means almost we expect around three hundred வரைக்கும் நம்ம ஒரு அப்சைடு வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுதான் நாளைக்கான ரெசிஸ்டன்ட். அப்போ சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட் ஆக்சுவலாக நம்ம கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை நேற்று கொடுத்துருந்தது உடச்சிருச்சு. ரெண்டாவது சப்போர்ட் வந்து நம்ம twenty six thousand one ten கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவலில் பிரேக் ஆகிறதுனால அது நாளைய மார்க்கெட்டுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா இந்த ஏரியா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா we will expect up to twenty six thousand வரைக்கும் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து nifty யில் வந்து நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் டென்னில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடை வந்து nifty யில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் nifty யில் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty six thousand two hundred உங்களுக்கு குரூஷலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty six thousand one ten வந்து குரூஷலாக இருக்கும். கரண்ட்டாக மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியர்பை டு the ரெசிஸ்டன்ட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது twenty six thousand one seventy எயிட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. So in case of gap up opening ஏதாவது கொடுக்கும் பட்சத்தில் டூ ஹண்ட்ரட் பிரேக் ஆகி கேண்டில் ஃபார்மேஷன் வந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டூ எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நாளைக்கு ட்ரேடிங்கை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.